ஆவடி அருகே வேறு ஒருவருக்கு சொந்தமான பதினேழாயிரம் சதுர அடி நிலத்தை போலி ஆவணம் மூலம் அபகரிக்க முயற்சி செய்யும் குடும்பம்.
இங்கே வந்து நான் கேசிஆர் ஃபார்ம் ஹவுஸ்ன்ற லே அவுட்டில் ஒரு நாலு பிளாட்டு, அதாவது நாற்பது சென்ட்டு அளவுள்ள மனையை போன வருஷம் வாங்கினேன். இதில் என்ன விஷயம்னா, அதே கேசிஆர் ஃபார்ம் ஹவுஸ் லேண்டில் எனக்கு முன்னாடி வந்து ஒரு குறிப்பிட்ட பிளாட் நம்பர் நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டுன்னு ஒரு பிளாட் நம்பரை வாங்கி அவங்க தன்னுடைய மகனுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க.
மத்திய குற்றப்பிரிவில் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என ஆவடி காவல் ஆணையரிடம் புகார். ஆவடி அருகே கொண்டையபாபு என்பவர் தனது சொந்தமான பதினேழாயிரம் சதுர அடி நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரிக்க முயன்றதாக புகார் அளித்துள்ளார். மற்றொரு குடும்பமான ஜானகி, வீரராகவன் மற்றும் விஜய் கிருஷ்ணா ஆகியோர் போலி ஆவணம் தயாரித்து பாபுவின் நிலத்தை திருடி தனது மகன் பெயரில் பத்திரம் செய்து கொண்டுள்ளனர். மத்திய குற்றப்பிரிவு நில ஆவண மோசடி பிரிவு போலீசார் விசாரணை தொடங்கிய நிலையில் புகார்தாரர் பாபு குற்றம் சாட்டி முறையான விசாரணையை வலியுறுத்தி வருகிறார். இந்த நில மோசடி சம்பவம் ஆவடி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஓ, சரி.
அதுக்கப்புறம் நேரில் போன மாதம் கமிஷனர் நேரில் விஷயம் அந்த டிரைவர் இருக்காங்க, மேலே ஆள் அனுப்பலை அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து விசாரணை கூப்பிட்டாங்க. விசாரணை ஆமாம் கூப்பிட்டாங்க. இருந்தாலும் அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆர் ஒரு நடவடிக்கை இல்லை. அவங்களை இது வரைக்கும்
ஓ.
இந்த பிளாட்டுக்கு அவங்க வாங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வாங்கினாங்க.
இதே லேஅவுட் தான். ஆனால் இப்போ அவங்க பையன் பேரில் செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க, பிளாட் நம்பரை மாற்றி செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க. என் பேர்
பாச பாச நீங்கள் உள்ளே வாங்களேன், நீங்கள் நல்லா உள்ளே வாங்க.
ஆ, கேமரா பார்த்து பேசுங்க சார், கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
ஆ, அப்படியே.
என் பேர் ஜி கே பாபு. நான் வந்து திருமலைவாயில் பக்கத்தில் இருக்கிற புத்தூர்ன்ற கிராமத்தில் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வாழ்ந்துட்டு வரேன். இங்கே வந்து நான் கேசிஆர் ஃபார்ம் ஹவுஸ்ன்ற லே அவுட்டில் ஒரு நாலு பிளாட்டு, அதாவது நாற்பது சென்ட்டு அளவுள்ள மனையை போன வருஷம் வாங்கினேன். இதில் என்ன விஷயம்னா, அதே கேசிஆர் ஃபார்ம் ஹவுஸ் லேண்டில் எனக்கு முன்னாடி வந்து ஒரு குறிப்பிட்ட பிளாட் நம்பர் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டுன்னு ஒரு பிளாட் நம்பரை வாங்கி அவங்க தன்னுடைய மகனுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வாங்கின நாற்பத்தாறு நாற்பத்தேழுன்னு பண்ணாமல் நான் வாங்கின நூற்றி ஆறு நூற்றி ஏழுன்னு பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக நான் வந்து போன மாதம் வந்து கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது
அது எந்த மாதிரி சே- தவறு நடந்திருக்கு சார்?
போலி பத்திரத்தின் மூலம், அதாவது அவங்க வாங்கின நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டுன்னு சொல்லி பத்திரம் பதிஞ்சிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க பையன் பேரில் அவங்க செட்டில்மெண்ட் பண்ணும்போது பத்திரத்தில் வந்து ஒயிட்னர் போட்டு அதில் பிளாட் நம்பரை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் அவங்க பையன் பேரில் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது பண்ணும்போது என்னுடைய பிளாட் நம்பர் ஆகிய நூற்றி ஆறு நூற்றி ஏழுன்னு சொல்லி பத்திரம் பதிவு பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க போலி. அதை நான் வந்து க ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு ரிஜிஸ்டர்கிட்ட முறையிட்டதுக்கு அவர் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் கொடுத்தாரு. அதில் செக் பண்ணி பார்த்ததில் அவங்க வாங்கின பிளாட் நம்பர் வேறு, அவங்க பையனுக்கு செட்டில்மெண்ட் பண்ண பிளாட் நம்பர் வேறு. நான் அந்த காப்பி ஆஃப் டாக்குமெண்ட்டு அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கமிஷன் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் ஆறு மாதம் முன்னாடி என் வீட்டாண்டம் வந்து சில அவங்க அமிச்ச ஆளுங்க ஒரு நாலு பேர், பேர் தெரில அவங்க பேர், அவங்க ஒரு நாலு பேர் வந்து வீட்டாண்டம் வந்து என்னை வந்து மிரட்டிட்டு போனாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நீ வந்து இந்த இடத்தெல்லாம் வந்து பவர் வாங்கினதெல்லாம் கேன்சல் பண்ணிவிடு, இது வந்து நாங்கள் வந்து எடுக்க போகிறோம் அப்படி இப்படின்னு சொன்னதுமே நான் என்ன பண்ணேன், உடனே ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டு ஒன்று போன ப பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கிட்டத்தட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு ஆறு மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் என்கொயரி கூப்பிடலன்னு சொல்லிட்டு லோக்கல் ஸ்டேஷனில் டேங்க் ஃபேர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க விசாரணை பண்ணி உங்ககிட்ட பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது, இது வந்து ஃபோர்ஜரியில் வருது, அதனால் நீங்கள் சிசியில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அங்கே தான் வந்து இதுக்கு எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் என் கமிஷன் ஆஃபீஸில் வந்து போன மாதம் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
எந்த கமிஷனர் சார்?
நான் சிசி இந்த க கல்யாண மண்டபத்தில் நேர்காணலில் புதன்கிழமை அன்றைக்கி போன மாதம் கொடுத்தேன். அன்றைக்கி வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி எனக்கு சிஓபியும் கொடுத்தாங்க. அதில் விசாரணை பண்ணும்போது ஆப்போசிட்டில் வந்தாங்க, பேப்பர் எடுத்துன்னு வந்தாங்க. அவங்க ஒரிஜினலில் வந்து இங்கே இருக்கிற எஸ்ஐ மேடம் அவங்களாம் வாங்கி செக் பண்ணதில் அவங்க ஒயிட்னர் போட்டு திருத்தி இருக்கிறது தெளிவாக தெரிஞ்சுது. அதை பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு உடனே அவங்க பத்திரத்தை உள்ளே வச்சிங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. வெளியே அனுப்பிச்சிட்டு இது வரைக்கும் என்னை மட்டும் நாலு வாட்டி வர வச்சுருக்காங்க, தவிர்த்து அவங்கள இதுக்கப்புறம் வர வைக்கவே இல்லை. இது சம்மந்தமாக நான் இன்றைக்கி மறுபடியும் வந்து கமிஷனரை பார்த்து மறுபடியும் மனு கொடுத்தேன். மனு கொடுத்ததுக்கு அங்கே இருந்த ஏசி சார் வந்து இதை பார்த்துட்டு டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அந்த எஸ்ஐலாம் கூப்பிட்டு விசாரணை செஞ்சு இது வந்து தெளிவாக இருக்கே, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்த பத்திரத்துக்கும் அவங்க வச்சுக்கிற பத்திரம் அவங்க பண்ண பத்திரத்துக்கும் அதில் இருக்கிற பிளாட் நம்பருக்கும் மேட்ச் ஆகலையே, இது தப்பாக இருக்கே, நீங்கள் ஏன் எஃப்ஐஆர் போடாமல் லேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அவர் கேட்டதுக்கு இதை எஃப்ஐஆர் போடுறோன்னு சொல்லி அவங்க எனக்கு இப்போ உறுதி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த சார் ஏசி சார் வந்து உறுதி கொடுத்ததால எஃப்ஐஆர் போடுறேன்னு சொன்னதால் நான் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறேன். அவர் எஃப்ஐஆர் போட்டு என்னோடய இடத்த எனக்கு மீட்டு தரணும். இதுதான் என்னோடய கோரிக்கை. நன்றி. என் பேர் ஜி கே பாபு. என் கொண்டையார் பாபுன்னு சொல்லுவாங்க. என் பேர் ஜி கே பாபு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.